DANTV தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று கவிஞர் வடிவழகையனுடைய மரபு கவிதைகள் தொகுதி சார்ந்து நான் படித்த சுவைத்த அம்சங்களை இங்கு பகிரலாம் என நினைக்கிறேன். வடிவழகையன் அண்மையில் ஈழத்தில் எழுதி வருகின்ற கவிஞர்களில் குறிப்பிடத்தக்க ஒரு கவிஞர். கூடுதலாக மரபு ரீதியான கவிதைகளை எழுதுகின்ற வடி வடிவழகையன் புது கவிதைகளின் அமைவுகளுக்கு ஏற்பவும் பல கவிதைகளை வடித்து வருகிறார். இந்த ஈழத்து கவிதை போக்கிலே இந்த கவிதை கூறுகின்ற பரிணாமங்களில் இந்த புது கவிதையை விட இந்த மரபு கவிதைக்கு ஒரு சிறந்த ஒரு செழுமையான வரலாறு இருக்கிறது. ஈழத்தில் பல கவிஞர்கள், முருகையன், காரை சுந்தரம் பிள்ளை போன்ற பல பிரபலமான கவிஞர்கள் இந்த மரபினால் இந்த தமிழ் கவிதையை செழுமைப்படுத்தி இருக்கிறார்கள். புது கவிதையை புதிய திசையிலே ஈழத்திலே கொண்டு போன மகாகவி கூட ஆரம்பத்தில் பல மரபு ரீதியான சந்த ஓசை கவிதைகளை தந்திருக்கிறார். அவருடைய புது கவிதைகள் மரபின் அடித்தளத்தில் இருந்து எழுந்து வந்ததை வரலாற்று கவிதை வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள். கூடுதலாக அது எல்லோருக்கும் தெரியும். அந்த வழியிலே வந்த வடிவழகையன் காரைநகரை சேர்ந்தவர். இவருடைய கவிதைகளில் அந்த மண் வாசனை, அந்த மொழியினுடைய அழகு, அந்த மரபினுடைய தனித்துவம், ஆற்றோட்டமாக விளைகின்ற அந்த சொற்களின் தன்மையெல்லாம் காணப்படும். அந்த வகையில் இன்று நாங்கள் அவருடைய சில கவிதைகளை இந்த வாசகர்களுக்காக, DANTV நேயர்களுக்காக நாங்கள் தருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதில் முதலாவது அவருடைய ஒரு கவிதை அமைதிகால குழப்பங்கள். தற்போது இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையை அல்லது சமூக சிந்தனை மரபில் எவ்வாறு நான் மிக அழகாக தரலாம் என்பதில் வடிவழகையன் மிக வெற்றி பெற்றவர். அவருக்கு இதனால் நிறைய அவருக்கு ரசிகர்கள் உண்டு. இப்பொழுது அவருடைய இந்த கவிதையை பார் பார்க்கலாம்.
அமைதிகால குழப்பங்கள். தேர் முடிஞ்ச வீதி போல தெருத்துண்ணே கிடக்குதடா, ஊரடங்கி விட்டது போல் உணர்வெண் என்னுள் எழுகுதடா. சிந்திச்சு சீர்தூக்க சில நாளை தந்துள்ளார், ஆனால் சந்திச்ச ஆள் முகங்கள் சரியா குழப்புதடா. ஊழல் ஒழிகென்று உதயகுமார் இறங்கியுள்ளான். அபிவிருத்தி செய்யவென்று அச்சுதனன் கேட்கிறான். மாற்றத்தை முன்னிறுத்தி மதிவண்ணன் குதித்துள்ளான். ஏற்றந்தான் எனது குறி ஏகநாதன் செப்புகிறான். நேற்றைக்கு நேற்றைக்கோ ஒரு கொள்ளை நோட்டீஸை கொண்டு வந்து கேட்டடியில் தந்துவிட்டு கொடித்துவக்கு கும்பிட்டான். மூன்று பெரும் மலைகள் இறங்கி முள்ளி வாய்க்கால் சண்டையிலே மேல்லோகம் போகவிட்ட மகாலிங்கம் கேட்கிறான். டிரான்ஸ்பர் வரைக்குள்ள ராராவாய் போய் அழுதால் ரெண்டாம் நாள் நிறுத்தி வைக்கும் ராசுதரை கேட்கிறார். பெண்கள் உயர்வுக்காய் பெருந்திட்டம் வைத்துள்ளதாய் பேரம்பலத்தாற்ற பேத்தி வந்து நிற்கிறாள். தந்த மகன் கேட்பதனால் தனக்காக போடட்டாம். சின்னராசர் நேற்றிரவு மன்றாகி கேட்டிருந்தார். ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் என்று கூட தெரியாத வீண் கொஞ்சம் பகல் பகலாய் வீதிகளில் திரிஞ்சதுகள் இத்தனை பேர் மனக்கண்ணில் இடக்கிடையே வந்து சில அத்தனைக்கும் கீராட்டி மனச்சாட்சியினை கொல்லும். எல்லோருக்கும் போடென்று எம்மனதோ சொல்கிறது, செல்லாத ஓட்டென்று சட்டம்தான் சொல்கிறது. அத்தனைக்கும் கீறிவிட்டால் எப்படியாம் அது செல்லும்? ஐயா என் வாசகரே, என் செய்ய நீர் செல்லும். பன்னிரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வடிவழகையன் இந்த கவிதையை தனது முகநூலில் பதிவு செய்திருந்தார். அந்த முகநூல் கவிதை சொல்லுகின்ற தன்மை தற்காலி தற்போதைய அரசியல் நிலவரத்தை அழகாக எடுத்து காட்டுகிறது. ஈழத்து அரசியலில் அண்மைக்கால தேர்தல் பல வேட்பாளர்கள் தங்கள் தாங்கள் தாங்கள் தங்களை பிரதிநிதிகளாக வர வேண்டும் என கேட்டார்கள். பல அரசியல் பாரம்பரிய அரசியல் கட்சிகள் கூட இதிலே தோற்று போயின. அவ்வாறு அந்த நிறைய பேர் அந்த தேர்தலில் நின்றதால் யாருக்கு போட் போட வேண்டும் என்ற அச்சம் அல்லது ஒரு குழப்பம் எல்லோருக்கும் இருந்தது. அந்த நடைமுறையை மிக அழகாக இந்த கவிதையிலே வடிவழகையன் தந்திருப்பார். இவ்வாறு மரபிலே மிக ஆற்றோட்டமாக எழுதுகின்ற வடிவழகையன் தத்துவார்த்த கவிதைகளை கூட தந்திருக்கிறார். அது கொஞ்சம் புது கவிதை சாயலும் மரபினுடைய செழுமையும் அந்த கவிதைகளில் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது நாங்கள் அப்படி ஒரு கவிதையை இங்கே சொல்லலாம் என நினைக்கிறேன். காலம். காலம் ஒரு காட்டாறு, கட்டுக்குள் அடங்காது. காலம் ஒரு கடலாகும், கொந்தளிப்பதற்குண்டு. காலம் ஒரு நீர்மேகம், கண்ணீரும் பொழியும் அது.
காலம் ஒரு கனக வெளி கரந்துரையும் சூட்சுமங்கள். காலம் ஒரு நந்தவனம், பூக்களதில் பூத்திருக்கும். காலம் அரு காலம் ஒரு நதியாகும், வளைவுகளும் அழகு தரும். காலம் ஒரு சிற்றோடை, சங்கீதம் அதற்குண்டு. காலம் ஒரு காற்றாகும், சூறைகளும் சுழன்றாடும். காலம் ஒரு அடர்காடு, மிருகங்கள் அதிலுண்டு. காலம் ஒரு கடற்படுகை, முத்துக்கள் முகிழ்ந்து வரும். காலம் ஒரு நீர்க்கரையாம், கழிவுகளை கரையொதுக்கும். காலம் ஒரு கவியரங்கு, சந்தங்கள் சிந்தி வரும். காலம் ஒரு கச்சேரி, முகாரிகளும் தவழ்ந்து வரும். காலம் ஓர் ஆசிரியன், பாடங்கள் படிப்பிக்கும். காலம் ஒரு நீதிபதி, தீர்ப்பை அதே எழுதிவிடும். காலம் ஒரு தீர்ப்பாயம், தண்டனையும் அது வழங்கும். காலமடா காலம் அது காலம் என்று முடிகிறது அந்த கவிதை. காலம் என்று சொல்லப்படுகின்ற விதி அல்லது ஒரு மாற்ற முடியாத இயற்கையினுடைய ஒழுங்கு இந்த உலகிலே எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துகிறது, அது எவ்வாறு அதை தத்துவமாக வடிவழகை வடிவழகையன் இந்த கவிதைகளிலே மிக அழகாக அணுகுவதை நாங்கள் பார்க்கலாம். படித்து சுவைத்ததில் இந்த காலம் ஒரு பற்றிய கவிதை மிக மிக அழகான அவருடைய ஒரு கவிதை. இது மட்டுமல்ல, அந்த ஊர் நிலவரங்களை, சமூக சிந்தனைகளை எள்ளலோடும் நகைச்சுவையோடும் தருவதில் வடிவழகையன் சிறந்த ஒரு கவிஞராக திகழ்கிறார். அண்மை காலத்தில் மரபு ரீதியாக சந்தங்களோடு எழுதுகின்ற கவிஞர்களில் இவர்தான் முதன்மையானவர் என்று கூட சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அழகான கவிதைகளை தந்து கொண்டிருக்கிறார். இவர் ஒரு சமூக சேவையாளராக ஒரு அரச பணியில் இருந்தாலும் இலக்கியத்திற்கு தன்னை ஒதுக்கி நிறைய கவிதைகளை தந்து கொண்டிருக்கிறார். இவருடைய கவிதை தொகுதி, அண்மையில் வந்த இவருடைய கவிதை தொகுதி தேசிய விருதினை கூட பெற்றிருக்கிறது. அதே போல் இன்னும் ஒரு கவிதை உதாரணமாக அந்த கவிதையை தந்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் என நான் நினைக்கிறேன். இதுவும் ஒரு சமூக நடைமுறையை சொல்லுகின்ற ஒரு கவிதை, ஒரு நீண்ட கவிதை. நேரம் கருதி இதனுடைய ஒரு பகுதியை இங்கு தரலாம் என நினைக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு மகன் தன்னுடைய தாய்க்கு கடிதம் எழுதுவதாக இந்த சமூக நடைமுறைகளை இங்கே வடிவழகையன் அழகாக சொல்கிறார். நாகம்மா கிழவிக்கு நாகலிங்கம் எழுதுவது: நான் நல்ல சுகமாச்சி, உனக்கும் அதே கிடைக்கட்டும். விசிட்டிங் விசி விசாவில் தான் வெளி வீட்டை விட்டு வெளிக்கிட்டு கனடாக்கு வந்து இப்போ கனகாலமாய் போயிற்று. மார்கழிக்கு வெளிக்கிடென்று மனசோ சொல்கிறது, மார்ச்சுக்கு போகலாமாம்.
மகன் நேற்று சொல்லுகிறான், நாட்டு புதினத்தை நாலு எட்டு முகப்புகளில் நாளாந்தம் பார்க்கிறதால் நாட்டில் இருப்பது போல் நிம்மதியாய் கிடக்கிறது. இருந்தாலும் ஒரு துயரம், நாட்டு தலைமையினை நீங்கள் எல்லாம் தெரியக்க நானும் இங்கிருந்தால் நல்லாத்தானே இருந்திருக்கும். ஏற்கனவே சொன்ன சொன்னன்தான், அங்காலும் இங்காலும் அதிகம் கள்ளர்தான். ஆதிக்கம் செலுத்துவதால் நடுவால போகும் என்று நான் அன்று சொன்னதுதான் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு பிறகேனும் இவங்கள் திருந்தாமல் தங்களுக்குள் பிணைப்பட்டு நாலாராய் பிரிபட்டு நாய்க்கோலம் காட்டுறாங்கள். திண்ட வாய்க்குத்தான் ருசி தெரியும் என்பது போல் திண்டவங்கள் முழு பேரும் திரண்டு வந்து நிற்கிறது. பகல் கொள்ளை அடிக்க என்று பலருக்கும் தெளிவிப்போ. போன முறை போனவையில் சின்னத்தனமான சில்லறை வேலைகளை பெரிய மனுஷர் என்ற போர்வையில செய்ததனை புட்டு புட்டு வச்சதெல்லாம் பார்க்க சகிக்கல. இந்த முறை அலி ஒன்று எழும்பி அடிக்கும் என்று எல்லாரும் சொல்றாங்கள். உண்மையா என்னண்டா அவருக்காய் ஒழும்புகிற அலி என்று நினைக்கல. நாட்டை கவிட்டு வச்சு நாலு குடும்பம் வாழ்ந்ததால நொந்த சனமெல்லாம் நோய் தீர்க்க பார்த்திருக்கு. ஊழல்வாதிகளோ ஊருக்குள் வராதிருக்க உலக்கியோடு ஊர்ச்சனங்கள் ஊர் தெருவில் காத்திருக்கு. பஞ்சம் பசி காலம் பப்பாக்காய் அவிச்சு அவிச்சு பசி தீர்த்த சிங்களவர் பட்டு வந்த துன்பத்தால் பல நாளாய் காத்திருந்து பாடம் புகட்டியதை பலர் அறிய வா வாய்ப்பில்லை. எங்கடைய ஆக்களுக்கு ஒரு கஷ்டம் என்றோன்ன பல்வேறு நாடுகளை புகலிடமாய் கொண்டவர்கள் பாஞ்சு விழுந்தடிச்சு பணமாய் கொட்டுறதால் பஞ்சம் பசி தெரியாமல் எங்கடையல் சத்தியமா இட்ட இடைஞ்சல் தெரியாமல் பட்டா திரியுதுகள். வார எலெக்ஷனுக்கு வடக்கில் உள்ள எல்லோரும் வடிவாக உண்டுபட்டு வாக்கு கேட்டிருந்தா வெற்றியா இருந்திருக்கும். என்ன செய்ய, எங்கடையல் கடவுள்தான் வந்தாலும் கதிரை ஆசை இருக்கு மட்டும் கழுதையல் திருந்தாது என்று இந்த கவிதை தொடர்ச்சியாக ஒரு ஆற்றொழுக்காக இந்த நாட்டின் நடைமுறையை, தேர்தல் காலத்தினுடைய மன விசாரங்களை மிக அழகாக சொல்லுகின்ற தன்மையை நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு நீண்ட கவிதை, நேரம் கருதி இதை இங்கே சுருக்கமாக தந்திருக்கிறேன். இவ்வாறு மரபில் செழுமையும் ஆழமும் அழகான ஓசை நயமும் கொண்ட கவிதைகள் வடிவழகையினால் எழுதப்பட்டிருக்கின்றது, எழுதப்பட்டு வருகிறது. அவரது தொகுதி தேசிய விருதை விருதை பெற்றிருக்கிறது. ஒரு நல்ல கவிஞரை ஈழம் சந்தித்திருக்கிறது. அவரை நீங்கள் படிக்க வேண்டும். இது வடிவ அழகையனுடைய கவிதைகள். நன்றி, வணக்கம்.